رسوله الكريم، أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நயவஞ்சகத்தனம் கொண்டவர்கள், அந்த நயவஞ்சகத்தினால் அவர்களுக்கு ஏற்படுகிற விளைவுகள் என்ன என்பதை பற்றி சூரத்துல் பக்ராவுடைய 16வது, 17வது, 18வது வசனங்களிலே அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அவர்கள் நிலைமை என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், உலாயிக அல்லதீன இஷ்தரவு ضلالة பில் ஹுதா ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானூ முஹ்ததீன். அதாவது அவர்கள் நேர்வழிக்கு பகரமாக, கிடைத்திருக்கிற நேர்வழிக்கு பகரமாக ஒரு தவறான வழியை கொள்முதல் செய்து கொண்டார்கள். அதான் இந்த வார்த்தை பயன்படுத்துறோம், வியாபாரம்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறோம். அவர்கள் கொள்முதல் செய்து கொண்டார்கள். ஆனால் அவர்களின் இந்த வணிகம், அவர்கள் செய்கிற இந்த வியாபாரம் அவர்களுக்கு எந்த விதமான லாபத்தையும் கொடுக்க போவதில்லை, அளிப்பதில்லை. அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்க போவதும் இல்லை என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வியாபாரம் நடந்தால் அந்த வியாபாரத்திலே லாபம் இருக்க வேண்டும். லாப நோக்கு தான் அங்கே மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. லாபத்தை கருத்திலே கொள்ளாமல் அவர்கள் நஷ்டத்தின் பக்கம் தங்களது வியாபாரத்தை திருப்பி விட்டார்கள் என்று சொல்லி முனாஃபிக்கீன்களை பற்றி, நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார். நயவஞ்சகர்கள் தங்களுக்கு கிடைத்திருக்கின்ற விலை மதிப்பற்ற நேர்வழியை விலையாக கொடுத்து, நேர்வழியில் ஹிதாயத் என்பது அதுதான் மிகப்பெரியது, ஈமான் தான் மிகப்பெரிய பாக்கியம். கிடைத்திருக்கிற பாக்கியங்களிலேயே, உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாக்கியங்களிலேயே மிகப்பெரிய நிஅமத்து பாக்கியம் என்று சொன்னா அது ஹிதாயத்து தான். அது அவர்களுக்கு கிடைத்தது, அந்த நயவஞ்சகர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த நேர்வழியை இறை மறுப்புக்காக என்ன பண்ணாங்கன்னு சொன்னா விலை கொடுத்து விட்டார்கள். இதை வச்சுக்கிட்டு அதை கொடுத்துருங்க நீங்க அப்படின்னு சொல்லி.
ஒரு உயர்ந்த பொருளை யாருமே என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா, உதாரணமா தங்கம் வெள்ளி வைத்துக் கொள்வோமே, தங்கத்தினுடைய விலை என்பது சற்று கூடி இருக்கக்கூடியது, வெள்ளியினுடைய விலை என்பது தங்கத்தை விட கீழே உள்ளது. யாராவது ஒரு கிராம் தங்கத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு ஒரு கிராம் வெள்ளியை மட்டும் கொடு அப்படின்னு சொன்னா என்ன முட்டாள்தனமாக இருக்குமோ, அந்த வியாபாரம் எப்படி முட்டாள்தனமான வியாபாரமாக இருக்குமோ, அங்கே லாப நோக்கு என்பது இல்லாமல் போய் நஷ்டத்திலே முடியுமோ, அதே போன்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுடைய வியாபாரத்தை பேசுகின்றான். நயவஞ்சகர்களான இவர்கள் தங்களுக்கு கிடைத்திருக்கிற விலை மதிப்பற்ற இந்த மிகப்பெரிய ஞாபகத்தாக இருக்கக்கூடிய பாக்கியமாக இருக்கக்கூடிய ஹிதாயத் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்று இதை கொண்டு போய் உலக ஆதாயத்திற்காக வேண்டி, உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக வேண்டி இறை மறுப்பு என்கின்ற ஒன்றை அவர்கள் என்ன செய்றாங்க, விலைக்கு வாங்கிக் கொள்ளுகிறார்கள். இவருடைய கொள்முதல் இருக்கிறதே அது நஷ்டத்திலே போய் தானே முடியும், இந்த வணிகம் லாபத்தையா கொடுக்க போகிறது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹிதாயத்தினுடைய மதிப்பையும் நயவஞ்சகனுடைய தன்மையும் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவதை நாம் பார்க்க முடியுது. ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானூ முஹ்ததீன். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும்னா அவருடைய வியாபாரம் ஒரு காலும் அவர்களுக்கு லாபத்தை பெற்று தராது, அவர்கள் நேர்வழி பெறவும் மாட்டார்கள். அதனால ஏதாவது போயிட்டு திரும்பி வந்து அப்படி ஏதாவது வருவாங்களா போவாங்களான்னு சொன்னா அப்படி வரக்கூடியவர்களும் அல்ல, அவர்கள் நேர்வழி பெற வாய்ப்பே இல்லை என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கிடைத்ததை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல அடுத்த இன்னொரு வசனத்துல 17, 18ல அல்லாஹ் இன்னொரு ஒரு உதாரணத்தோடு ஒரு செய்தியை சொல்றான். அல்லாஹ் என்ன உதாரணம்னு சொன்னா, மஸலுஹும் கமஸலில்லதி இஸ்தௌகத நாரா ஃபலம்மா அதாஅத் மா ஹவ்லஹு ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, அவனுடைய நிலை எப்படிப்பட்ட நிலைன்னு சொன்னா, அதாவது நயவஞ்சகனுடைய நிலை எப்படிப்பட்ட நிலைன்னு சொன்னா, ஒருவன் நெருப்பை மூட்டுகின்றான். நெருப்பை என்ன செய்யறான்னு சொன்னா மூட்டுகின்றான். அந்த நெருப்பை மூட்டின உடனே என்ன ஏற்படும்? அந்த ஜுவாலைகள் அப்படி எழுகிற பொழுது சுற்றி வெளிச்சம் கொடுக்கும். அந்த அதனுடைய நாலா புறங்களிலேயும் எல்லா திசைகளிலும் 8 திசைகளிலும் என்ன செய்யணும்னு சொன்னா வெளிச்சத்தை கொடுக்கும். வெளிச்சத்தை கொடுக்கிற பொழுது அங்க என்ன செய்வான்னு சொன்னா அங்க என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படிங்கிறத எல்லாம் அவனால் பார்க்க முடியும். திடீரென ஒரு காற்று அடித்தது, ஒரு மழை வந்தது, ஒரு மின்னல் மின்னியது, இடி இடித்தது, ஏதோ ஒன்று நடந்து அந்த நெருப்பு, அந்த ஜுவாலைகள் அப்படியே அணைந்து போகிறது என்று சொன்னால் இவருடைய நிலை எப்படி இருக்கும்? வெளிச்சத்தில், நல்ல வெளிச்சத்தில் இருந்து திடீர்னு இருட்டுக்கு வந்தான்னு சொன்னா அவனுக்கு கண்ணும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. நம்மளே நம்ம இயல்பா பார்ப்போம், வெளிச்சத்துல இருந்துட்டே இருப்போம், திடீர்னு பவர் கட்டு அப்படி ஆகுதுன்னு சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு நம்முடைய பார்வை என்ன செய்யாதுங்க, வேலை செய்யாது. நம்முடைய பார்வை என்பது வேலை செய்யாம அப்படியே என்ன செய்யுங்க, ஒரு இருளுக்குள்ள நாம இருக்கிறது திசை தெரியாமல் நம்ம எங்க இருக்கிறோம், என்ன செய்யறோம், பக்கத்துல என்ன கிடக்குது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம இருப்போம். அந்த உதாரணத்தை தான் அல்லாஹ் சொல்றான். இவர்களுக்கு என்ன உதாரணம் சொன்னா நெருப்பை மூட்டியவனுடைய உதாரணமாக இருக்கிறது. நெருப்பை மூட்டினால் பலம்மா அவாஅத், அது பிரகாசமாக என்ன செய்யும் சொன்னா எல்லா பகுதிகளையும் காட்டியது. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவனுடைய பார்வைக்கு காட்டியது. இப்பொழுது அவன் என்ன செஞ்சான்னு சொன்னா தஹபல்லாஹு பிநூரிஹி, திடீர்னு அல்லாஹ் அதை இல்லாமல் ஆக்கிவிட்டால் என்ன ஆகும்? அந்த வெளிச்சத்தை, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வெளிச்சத்தை இல்லாமல் ஆக்கிவிட்டால், ஜுவாலைகளை அணைத்து விட்டால் என்ன நடக்குமோ அந்த நிலைதான் இவனுக்கு என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு சொல்லிட்டு சும்மும் புக்குமும் உம்யுன் ஃபஹும் லா யர்ஜிஊன். அவன் நிலை என்னவா இருக்கும்னு சொன்னா அவனுக்கு அவர்கள் செவிடர்களாக கூட போகி விடுவார்கள். என்ன நிலையை தடுமாறி போனதுனால செவிடர்களாக கூட போகி விடுவார்கள். அதே போன்று உம்யுன், பார்வை இல்லாமல் ஆகி விடுவார்கள். அதே போன்று ஃபஹும் லா யர்ஜிஊன், அவர்கள் திரும்ப வரப்போவதே இல்லை. அந்த பார்வை, அந்த கேட்டுக்கொண்டிருந்த அந்த செவித்தன்மை திரும்ப வரப்போவதே இல்லை. ஏன்னா திடுக்கம் அவனுக்கு அப்படி ஒரு நிலையை உருவாக்கி விட்டது. நல்ல கண்தான் அவனுடைய பார்வை, நல்ல அற்புதமான பார்வை, அவன் கேட்கின்ற திறன் அவனுக்கு நல்ல அற்புதமான திறன். இந்த நிலை ஏற்பட்ட உடனேயே திடுக்கத்தால் அவனது பார்வையும் போய்விடுகிறது, செவிப்புலனும் போய்விடுகிறது. அது திரும்பி வராமல் இருந்தால் என்ன நிலையோ அந்த நிலைதான் இந்த குருடர்களுக்கு, இந்த நயவஞ்சகர்களுக்கு என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நயவஞ்சகர்களுக்கான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகின்றார். அடுத்த ஒரு வசனத்திலே இன்னொரு உதாரணத்தையும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருவதை நாம் பார்க்க முடிகிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நயவஞ்சகத்தன்மையை விட்டு கிடைத்திருக்கிற இந்த ஹிதாயத்தை, அந்த பாக்கியத்தை நம்முடைய இறுதி மூச்சு வரை அல்லாஹ் நமக்கு அதை நம்மிடத்தை இருக்கச் செய்து நாளை மறுமையின் வெற்றியை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.